Kepler's laws of planetary மோஷன்னா என்னன்றதை பார்க்கலாம். சூரியனை சுற்றி வர்ற கோள்களின் சுற்றுப்பாதை இயக்கத்தை விளக்கக்கூடிய மூன்று விதிகள் தான் Kepler's laws of planetary motion. இதை யோஹானஸ் கெப்லர் என்ற ஒரு ஜெர்மன் அஸ்ட்ரானமர் முன்மொழிஞ்சிருந்தாங்க. இதனாலேயே இதற்கு Kepler's laws of planetary motion அப்படின்னு யோஹானஸ் கெப்லருடைய பெயரிடப்பட்டது. இப்போ இந்த மூன்று விதிகளையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். Number one, the law of ellipses. கிமு மூன்றாம் நூற்றாண்டுல அரிஸ்டார்கஸ் ஆஃப் சேமாஸ் அப்படின்ற ஒரு பண்டைய கிரேக்க வானியலாளர் சூரியன் மையத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னும் பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வருது அப்படின்னு ஒரு உத்தேசமா சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறமா பதினாறாம் நூற்றாண்டுல நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் அப்படின்ற நவீன வானியலின் தந்தை அஸ்ட்ரானாமிக்கல் அப்சர்வேஷன்ஸ் மூலமாகவும் மேத்தமேட்டிக்கல் ரீசனிங் மூலமாகவும் ஆமா சூரியன் மையத்தில் அமைஞ்சிருக்கு, பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை சுத்தி வருது அப்படின்னு உறுதிப்படுத்தினாங்க. மேலும் இந்த ரெண்டு வானியலாளர்களுமே பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை சர்க்குலர் ஆர்பிட்ஸ்ல, அதாவது சரியான வட்ட சுற்றுப்பாதையில சுத்தி வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சமயம்தான் டைகோ பிராய் அப்படின்ற ஒரு டென்னிஸ் அஸ்ட்ரானமருடைய டேட்டாஸை பயன்படுத்தி யோஹானஸ் கெப்லர் அப்படின்ற அந்த ஜெர்மனியை சேர்ந்த வானியலாளர் மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ஸை பண்ணாங்க. அப்படி மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ஸை பண்றதன் மூலமா பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை சரியான வட்ட சுற்றுப்பாதையில சுத்தலை அப்படின்றத கண்டறிஞ்சு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை எலிப்டிக்கல் ஆர்பிட்ஸ்ல, அதாவது நீள்வட்ட பாதையில சுற்றி வருது அப்படின்றதையும் ரொம்ப சரியா கண்டறிஞ்சு சொன்னாங்க. மேலும் அந்த நீள்வட்ட பாதையில ரெண்டு ஃபோசை, அதாவது ரெண்டு குவியங்கள் இருக்கு அப்படின்னும் அதுல ஒரு குவியத்துல சூரியன் அமைஞ்சிருக்கு அப்படின்னும் யோஹானஸ் கெப்லர் வந்து சொன்னாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா சூரியனை பூமி உட்பட அனைத்து கோள்களும் நீள்வட்டத்துல வந்து சுத்தி வருது அப்படின்னும் அந்த நீள்வட்டத்துக்குள்ள ரெண்டு ஃபோசை இருக்கு, அதுல ஒரு ஃபோசையில ஒரு குவியத்துல சூரியன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு யோஹானஸ் கெப்லர் சொன்னாங்க. இதுதான் முதல் விதி, த லா ஆஃப் எலிப்சிஸ் அப்படின்றது. Number two, the law of equal areas. சூரியனுக்கு நெருக்கமாக கோள்கள் இருக்கும்போது அது வேகமாக நகரும் அப்படின்னும் சூரியனுக்கு தொலைவில் கோள்கள் இருக்கும்போது அது மெதுவாக நகரும் அப்படின்னும் யோஹானஸ் கெப்லர் முன்மொழிஞ்சிருந்தாங்க. அதாவது சூரியன் இப்படி இருக்கும்போது நீள்வட்ட பாதையில கோள்கள் சுற்றி வர்றனால இப்படி இந்த பக்கம் வரும்போது சூரியனுக்கு நெருக்கமாக கோள்கள் இருக்கும், அதே சமயம் இப்படி தள்ளி போகும்போது சூரியனுக்கு தொலைவில் கோள்கள் வந்து இருக்கும். ஸோ அப்படி சூரியனுக்கு நெருக்கமாக கோள்கள் இருக்கும்போது அது வேகமாக நகரும், அதே சமயம் சூரியனுக்கு கொஞ்சம் தொலைவில் கோள்கள் இருக்கும்போது அது வந்து மெதுவாக நகரும் அப்படின்னு யோஹானஸ் கெப்லர் வந்து சொன்னாங்க.
இப்போ இந்த சூரியனுக்கு நெருக்கமாக இருக்க இருக்கக்கூடிய பாயிண்ட் வந்து பெரிஹீலியன் பாயிண்ட். அதே சமயம் சூரியனுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய பாயிண்ட் வந்து அஃபீலியன் பாயிண்ட். உதாரணமாக இப்போ பூமியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் பெரிஹீலியன் பாயிண்டில் இருக்கும். அதாவது ஜனவரி மாதம் பூ சூரியனுக்கு அருகில் வந்து பூமி இருக்கும். அதனால பூமி அப்போ வேகமாக நகரும். அதே சமயம் ஜூலை மாதம் அஃபீலியன் பாயிண்டில் பூமி இருக்கும். அதாவது ஜூலை மாதம் சூரியனை விட்டு தொலைவில் பூமி இருக்கும். அதனால அப்போ பூமி மெதுவாக நகரும். ஸோ இது மாதிரி தான் அனைத்து கோள்களும் பெரிஹீலியன் பாயிண்டில் இருக்கும்போது வேகமாக நகரும், அஃபீலியன் பாயிண்டில் இருக்கும்போது மெதுவாக நகரும். இதை யோஹானஸ் கெப்லர் தான் கண்டறிஞ்சு சொன்னாங்க. இதுதான் இரண்டாம் விதி, the law of equal areas அப்படின்றது. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விதிகளையுமே ஆஸ்ட்ரானாமியா நோவா அப்படின்ற லட்டின் லாங்குவேஜில் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தில் ஆயிரத்தி அறநூற்றி ஒன்பதாம் ஆண்டு யோஹானஸ் கெப்லர் வந்து விளக்கியிருந்தாங்க. இந்த ஆஸ்ட்ரோனி ஆஸ்ட்ரானோமியா நோவா இதனுடைய இங்கிலீஷ் அர்த்தம் வந்து நியூ ஆஸ்ட்ரானமி அப்படின்னு அர்த்தம். ஸோ அதில் இந்த ரெண்டு விதிகளையுமே யோஹானஸ் கெப்லர் வந்து விளக்கியிருந்தாங்க. Number three, the law of harmonies. சூரியனை சுற்றி வர்ற கோள்களினுடைய ஆர்பிட்டல் பீரியடோடைய ஸ்கொயரும் அந்த சூரியனுக்கும் கோள்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய செமி மேஜர் ஆக்சஸோடைய கியூபும் ப்ரொபோஷனலாக இருக்கும் அப்படின்னு யோஹானஸ் கெப்லர் கண்டறிஞ்சு சொன்னாங்க. இப்போ சிம்பிளாக சொல்ல போனால், இப்போ ஒரு சூரியனுக்கும் ஒரு கோளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொலைவை பொறுத்து அந்த கோள் அந்த சூரியனை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கக்கூடிய காலமானது அமையும் அப்படின்றத யோஹானஸ் கெப்லர் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஒவ்வொரு கோள்களும் எந்தெந்த தொலைவில் இருக்கோ அந்தந்த தொலைவுக்கு ஏற்ற மாதிரியே அந்த சூரியனை சுற்றி வரக்கூடிய காலம் வந்து ஒரே விகிதாச்சார ரீதியில் அமையும் அப்படின்றதையும் யோஹானஸ் கெப்லர் வந்து கண்டறிஞ்சு சொன்னாங்க. இப்போ உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். ஆர்பிட்டல் பீரியட் அப்படின்றது சூரியனை ஒரு கோள் சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கக்கூடிய காலம். இப்போ பூமியை எடுத்துக்குவோம். பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு அவ்வளோ நாட்களை வந்து எடுத்துக்கும். அதாவது சரியாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் சூரியனை ஒரு முறை பூமி வந்து சுற்றி வந்துடாது. முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு அவ்வளோ நாட்கள் வந்து ஆகும். அதாவது இதை சிம்பிளாக சொல்ல போனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஸோ அதுதான் வந்து ஒரு முறை சூரியனை சுற்றி வர்றதுக்கு பூமி எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். இப்போ இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஆறு மணி நேரம், இது வந்து ஆறு மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஆறு மணி நேரம் நான்கு ஆண்டுகள் வந்து போகும்போது நாலு இன்ட்டு ஆறு அப்படின்னோம்னா இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு ஆயிரும். ஸோ எக்ஸ்ட்ராவாக இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஒரு நாள் அப்படின்றது. ஸோ இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் பிப்ரவரி டுவெண்ட்டி நைனாக வந்து இருக்குது. ஸோ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆறு மணி நேரம். ஸோ அவ்வளோ காலத்தை வந்து பூமி ஒரு முறை சூரியனை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்குது. இப்போ ஆர்பிட்டல் பீரியடோடைய ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி யோஹானஸ் கெப்லர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பொதுவாக வந்து டி ஸ்கொயர் அல்லது பி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆர்பிட்டல் பீரியடோடைய ஸ்கொயர், பூமியினுடைய ஆர்பிட்டல் பீரியடோடைய ஸ்கொயரை எடுத்துக்கிட்டோம்னா முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு. ஸோ இப்படி அர்த்தம். அதாவது ஸ்கொயர் அப்படின்னா ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பரை அதே நம்பரால் பெருக்கிறது தான் ஸ்கொயர் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு இதை பெருக்கணும். இதுக்கு வரக்கூடிய ஆன்சரும் அதே மாதிரி அந்த சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய செமி மேஜர் ஆக்சஸோடைய கியூபும் வந்து ப்ரொபோஷனலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ செமி மேஜர் ஆக்சஸ் அப்படின்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஆவரேஜான டிஸ்டன்ஸ், அதாவது சராசரி தொலைவு. ஏன் சராசரி தொலைவு அப்படின்னு எடுத்துக்கிறாங்கன்னா, பூமி சூரியனை நெருங்கி வரும்போது அப்போ சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும், அதுக்கப்புறம் சூரியனை விட்டு தொலைவில் போகும்போது அதனுடைய டிஸ்டன்ஸ் வந்து மாறுபடும். ஸோ இப்படி வெவ்வேறு ரெண்டு டிஸ்டன்ஸ் இருக்கிறனால அந்த ரெண்டு டிஸ்டன்ஸையும் ஆவரேஜ் பண்ணி ஒரு ஆவரேஜ் டிஸ்டன்ஸை வந்து எடுத்துக்கணும். ஸோ அப்போ இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய சராசரி தொலைவு வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர். அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் கிலோமீட்டர் ஆவரேஜான டிஸ்டன்ஸ் பூமிக்கும் சூரியனுக்கும். ஸோ இவ்வளோ இருக்கும். அப்போ இந்த இந்த ஒரு செமி மேஜர் ஆக்சஸ் அப்படின்றது பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் அப்படின்றது. ஸோ இப்போ இதனுடைய கியூப் அப்படின்னா கியூப் அப்படின்னா பொதுவாக வந்து ஒரு நம்பர் இருக்குன்னா அதை மூன்று முறை அதே நம்பரால் பெருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு இருக்குது அப்படின்னா ரெண்டை மூணு தடவை பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. ஸோ இதுதான் வந்து கியூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் இதை வந்து கியூப் பண்ணணும். பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் இன்ட்டு பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் இன்ட்டு பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம். இப்போ இது ரொம்ப வந்து சிக்கலாக இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய நம்பரை வந்து இப்படி கியூப் பண்ணுறது அப்படின்றது மிகப்பெரிய நம்பர்ஸாக போகும். அதனால தான் இதை வந்து விஞ்ஞானிகள் வந்து ரெண்டு விஷயமா பிரிச்சுட்டாங்க. ஒன்று, இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு இந்த நாட்களை வந்து ஒரு வருடம் அப்படின்னு சொல்லி ஒன்று அப்படின்னு அதை சிம்பிளிஃபை ஆக்கிட்டாங்க. அதே மாதிரியே இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஆவரேஜான டிஸ்டன்ஸான பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் கிலோமீட்டர் இதை வந்து ஒன் அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அப்படின்னு மாத்திட்டாங்க. அப்போ ஒன் ஆஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அப்படின்றது பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த zero point five astronomical unit அப்படின்னா அதில் அப்படியே பாதி. உதாரணமாக பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சத்தில் பாதி வந்து ஏழு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம். ஸோ ஏழு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் அப்படின்னா அது zero point five astronomical unit அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி நம்ம நம்பரை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் அந்த பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் இதை வந்து அப்படியே டபுள் ஆக்கணும் அப்படின்னா இருபத்தி ஒம்பது கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் அப்படின்னு வரும். ஸோ அது வந்து ரெண்டு அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி பூமி தான் நம்ம நம்ம வசிக்கக்கூடிய அந்த கோள் அப்படின்றனால பூமியை மையமாக வச்சு பூமி சுற்றி வரக்கூடிய ஆர்பிட்டல் பீரியடான முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலு அதை வந்து ஒன் இயர் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி இதை வந்து அந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய செமி மேஜர் ஆக்சஸ் ஆவரேஜான டிஸ்டன்ஸை வந்து அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் ஏயு அப்படின்னு சொல்லி ஒன் அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்படி பண்ணதுக்கு அப்புறமா இப்போ இதை வந்து ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணலாம். அதாவது பூமியினுடைய ஆர்பிட்டல் பீரியட் வந்து ஒரு வருடம், ஸோ ஒன்று. அப்போ ஒன்னுடைய ஸ்கொயர் என்ன, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று தான். ஸோ அப்படி சிம்பிளாக வச்சுக்கலாம். அதே மாதிரி சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய செமி மேஜர் ஆக்சஸ் வந்து பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம், அதை ஒரு ஆஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஸோ அது ஒன்று தான். அப்படி ஒன்று அப்படின்னு சொன்னால் அப்போ அது வந்து அந்த ஒன்று அப்படின்றத கியூப் பண்ணணும். அப்போ ஒன்று இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஒன்று, அப்போ ஒன்று தான் வந்து ஆன்சராக இருக்கும். ஸோ இப்போ ரெண்டுமே வந்து சிமிலராக இருக்குது. இதனுடைய ப்ரப்போசல் இந்த இந்த ப்ரப்போசல் மாதிரியே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கோள்களினுடைய அனைத்து அந்த விகிதாச்சாரமும் வந்து ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்றத யோஹானஸ் கெப்லர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இன்னொரு ஒரு உதாரணமாக வந்து மார்ஸை எடுத்துப்போம், செவ்வாய் கோளை வந்து எடுத்துப்போம். செவ்வாய் கோளானது சூரியனுக்கும் செவ்வாய் கோளுக்கும் வந்து இருக்கக்கூடிய அந்த ஆவரேஜான டிஸ்டன்ஸ் அப்படின்றது வந்து இருபத்தி ரெண்டு கோடியே எழுபத்தொம்போது லட்சம் கிலோமீட்டர். ஸோ அவ்வளோ தொலைவில் பூமியை விட ரொம்ப தூரமாக வந்து அந்த சூ சூரியனுக்கும் பூமிக்கும் கம்பேர் பண்ணும்போது பூமியை விட ரொம்ப தொலைவில் செவ்வாய்க்கோள் வந்து இருக்குது. ஸோ பூமி வந்து பதினான்கு கோடி சம்திங், இது வந்து இருபத்தி ரெண்டு கோடி சம்திங். ஸோ அப்படியே வந்து ஒன்றரை மடங்கு பெருசு. அப்போ இதை அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட்ல மாற்றணும். எப்படின்னா பதினான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் அப்படின்றது ஒன் அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அப்படின்னா அப்போ இருபத்தி ரெண்டு கோடியே எழுபத்தொம்போது லட்சம் எவ்வளோ அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அப்படின்னு கால்குலேட் பண்ணணும். அப்படி கால்குலேட் பண்ணால் அது வந்து ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு நாலு அப்படின்னு வரும். அதாவது ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு நாலு அதுதான் வந்து அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட். இந்த செவ்வாய்க்கோளுக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஆவரேஜான டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணும்போது கிடைக்கக்கூடியது. இப்போ இந்த கால்குலேட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய இந்த டிஸ்டன்ஸை வச்சே செவ்வாய்க்கோள் அந்த சூரியனை சுற்றி வர்றதுக்கு எவ்வளோ காலம் எடுத்துக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா இந்த கிடைச்ச one point five two four இதை வந்து கியூப் பண்ணணும். ஏன்னா செமி மேஜர் ஆக்சஸை கியூப் பண்ணணும் அப்படின்னு இந்த யோஹானஸ் கெப்லர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கியூப் பண்ணக்கூடியது இந்த one point five two four into one point five two four into one point five two four இப்படி போட்டால் கால்குலேட்டரில் பண்ணால் வரக்கூடிய ஆன்சர் வந்து three point five three nine அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த கிடைச்ச three point five three nine இதுதான் வந்து ஏ கியூப் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆஸ்ட்ரானாமிக்கல் யூனிட்டை ஷார்ட்டாக ஏ கியூப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்பிட்டல் பீரியடை வந்து டி டி ஸ்கொயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்பிட்டல் பீரியட் ஸ்கொயர் வந்து டி ஸ்கொயர் அல்லது பி ஸ்கொயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி ஆஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அதை வந்து ஒன்று அந்த ஆஸ்ட்ரானாமிக்கல் யூனிட்டை வந்து அந்த ஆஸ்ட்ரானாமிக்கல் யூனிட்டோட கியூபை வந்து ஏ கியூப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏ கியூப் வந்து செவ்வாய் கோளை பொறுத்த வரைக்கும் one three point five three nine அப்படின்னு கிடச்சிருக்கு. இப்போ எப்படி இதை வந்து எவ்வளோ காலத்தில் சூரியனை சுற்றி வருது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம்னா இந்த three point five three nine இதை வந்து ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். நீங்கள் ஸ்கொயர் ரூட் எடுத்து பாருங்கள், கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து one point eight eight three அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கிடைக்கக்கூடிய அந்த one point eight eight three தான் வந்து செவ்வாய்க்கோள் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். அதாவது ஒரு வருட ஒரு வ ஒன்று புள்ளி எண்பத்தி ஒன்று புள்ளி எண்ணூற்றி எண்பத்தி மூணு வருடம் வந்து செவ்வாய்க்கோள் வந்து எடுத்துக்கும். அதாவது இதை சிம்பிளாக வந்து புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒன்று புள்ளி எட்டு எட்டு மூணு இதை வந்து மல்டிபிள், அதாவது இதை வந்து பெருக்குங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலோட பெருக்குங்க. இப்படி கெ பெருக்குனா கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்னு இருக்கும். ஸோ அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாள் வந்து மார்ஸ் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆர்பிட்டல் பீரியட் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கோளினுடைய சூரியனுக்கும் கோளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த செமி மேஜர் ஆக்சஸ் அப்படின்ற ஆவரேஜான டிஸ்டன்ஸ் அதை வச்சு மட்டுமே அதை கியூப் பண்ணி அதை ஸ்கொயர் ரூட் எடுக்கிறதன் மூலமாக மட்டுமே இந்த அந்த கோள் வந்து எவ்வளோ காலத்தில் சூரியனை சுற்றி வருது அப்படின்றத கண்டறிஞ்சிடலாம். எதனாலன்னா அது அந்த அளவுக்கு வந்து ப்ரப்போர்ஷனலாக இருக்குது, ரொம்ப விகிதாச்சார ரீதியாக அப்படியே வந்து இருக்குது அப்படின்றது தான் வந்து உண்மை. ஸோ அதை தான் வந்து யோஹானஸ் கெப்லர் வந்து விளக்கியிருந்தாங்க. இதை இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு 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 சூரியனுக்கும் ஒரு கோளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொலைவை பொறுத்து அந்த கோளானது சூரியனை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கக்கூடிய காலமும் வந்து அமையும். அப்படி தான் வந்து பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொலைவு வந்து பதினான்கு கோடி. ஸோ அதனால் அது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குது. இப்போ செவ்வாய்க்கோளுக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொலைவு வந்து இருபத்தி ரெண்டு கோடி. ஸோ கொஞ்சம் தொலைவு வந்து அதிகரிக்குது. அதுக்கேற்ற மாதிரியே அறுநூத்தி எண்பத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாள் ஆகுது செவ்வாய்க்கோள் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே நாட்களும் அதிகரிக்குது. ஸோ இந்த மாதிரி விகிதாச்சார ரீதியாக ஆனால் இது வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதை தான் வந்து யோஹானஸ் கெப்லருடைய மூன்றாவது விதி சொல்லுது. இந்த மூன்றாவது விதி தான் த லா ஆஃப் ஹார்மோனிஸ் அப்படின்றது. இதை வந்து இவர் வந்து ஹார்மோனியாசிஸ் முண்டி அப்படின்னு சொல்லி ஹார்மோனியாசிஸ் முண்டி அப்படின்னு லட்டின் லாங்குவேஜில் ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போதாம் ஆண்டு ஒரு புக்கை எழுதி வெளியிட்டாங்க. இதை வந்து இங்கிலீஷில் the harmony of the world அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போதாம் ஆண்டு இந்த தேர்டு லாவை வந்து யோஹானஸ் கெப்லர் வந்து விளக்கியிருந்தாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஃபஸ்ட்டு ரெண்டு லாஸை வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆஸ்ட்ரானாமியா நோவா அப்படின்னு லட்டின் லாங்குவேஜில் ஒரு புக்கில் எழுதி வெளியிட்டாங்க. அது நியூ ஆஸ்ட்ரானமி அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இதை வந்து ஹார்மோனியஸஸ் முண்டி அப்படின்னு அதே லட்டின் லாங்குவேஜில் அறநூற்றி பத் ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போதாம் ஆண்டு இந்த தேர்டு லாவை வந்து விளக்கியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து Kepler's laws of planetary motion அப்படின்றது. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றி நான் வந்து பேசுகிறேன். இப்போ இந்த யோஹானஸ் கெப்லர் இதை மட்டும் கண்டுபிடிக்கல, இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த யோஹானஸ் கெப்லர் எப்போ எங்கே பிறந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரியை நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். யோஹானஸ் கெப்லருடைய ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரியை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.